வணக்கம், இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். வவுனியா நெளுக்குளத்தில் வந்து ஒரு இரண்டு பரப்பு காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இப்போ நாங்கள் நிற்கிற இந்த சந்தி வந்து எவ்விடம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் குளுமாட்டு சந்தி அப்படின்னு சொல்லப்படுகின்ற இடத்துல தான் நிற்கிறோம். அதாவது வந்து குருமன்காட்டு சந்தி, வேப்பங்குளம் பிள்ளையார் கோயிலெல்லாம் தாண்டி வர இதில் வர்ற குளுமாட்டு சந்தி அப்படின்ற இடத்துல நாங்கள் நிற்கிறோம். பாருங்கள், குளுமாட்டு ஜங்ஷன் நெளுக்குளம் வவுனியான்ற ஒரு போர்டு போட்டிருக்க கடையில் பாருங்கள். இந்த சந்தியிலேருந்து தான் இப்போ அந்த காணிக்கு நாங்கள் போக போகிறோம். நீங்கள் இந்த வீதியினுடைய அமைப்புகளை பார்த்து கொண்டு வாங்க. இந்த சந்தியிலிருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த சந்தியால் நேராக போனோம்னு சொன்னால் வலது கை பக்கத்தில் ஒரு கோயில் ஒன்று வரும் பாருங்க. இந்த கோயில் தான். இந்த கோயிலுக்கு எதிர்பக்கத்தில் இடது கை பக்கத்தில் வந்து ஒரு பாதை ஒன்று திரும்புது. அதுவும் தார் பாதை தான். இந்த பாதையால் நாங்கள் நேராக ஒரு கொஞ்சம் தூரம் போக வேணும். காணிக்கு போகும் வரைக்குமான பாதையினுடைய அமைப்புகளை நான் உங்களுக்கு காட்டி கொண்டு வரேன், பார்த்து கொண்டு வாருங்க. பக்கத்துல எல்லாம் பெரிய பெரிய வீடுகள் எல்லாம் இருக்குது. சுற்றி வர வயல் பிரதேசங்கள், ஆடு மாடுகள்னு சொல்லி நல்ல ஒரு செழிப்பான ஒரு கிராமமாக தான் இந்த கிராமம் வந்து இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு மதில் ஒன்று கட்டியிருக்காங்க பாருங்கள். இந்த வீடு, இந்த வீட்டுக்கு பக்கத்தால் போகின்ற இந்த பாதையால் தான் அந்த காணிக்கு போகணும். இந்த வீட்டில் இருந்து மூன்றாவது காணியாக அந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது வலது கை பக்கத்தில். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த காணி தான் இப்போ நாங்கள் பார்க்க வந்த காணி. சுற்று மதில் வந்து கட்டப்பட்டிருக்குது பாருங்கள். சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடுகள் அமைஞ்சிருக்குது. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வயல் பிரதேசமாக காணப்படுது. வயலும் வயல் சார்ந்த ஒரு அற்புதமான ஒரு இடமாக தான் காணப்படுது. ஆடு மாடுகள் வளர்ப்பதற்கு உகந்த ஒரு இடமாகவும் காணப்படுது. இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணியினுடைய அமைப்பு. சுற்று மதில் வந்து கட்டப்பட்ட நிலையில் இருக்குது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு பரப்புகள் இருக்குது. இரண்டு பரப்புகளுக்கு ஒரு கொஞ்சம் குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி உரிமையாளர் வந்து சொல்கிறார். இதனுடைய விலை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பரப்பினுடைய விலை இருபது லட்சம் ரூபா சொல்கிறார். இதில் வந்து இரண்டு பரப்புகளுக்கு கொஞ்சம் குறைவே இருக்குது. நான் இதில் உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கங்களை தரேன். நீங்கள் வந்து அவருடைய கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். முக்கியமாக வந்து இது வந்து ஒரு உறுதி காணி. விலையை பற்றி நீங்கள் யோசிக்க தேவையில்லை, பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலை தான். இந்த இடத்துல இருந்து அந்த பிரதான பாதை வந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அந்த குளுமாட்டு சந்தையில் வந்து நீங்கள் தேவையான எல்லா பொருட்களையும் வாங்கக்கூடிய மாதிரி எல்லா கடைகளும் வந்து அமைஞ்சிருக்குது. பாடசாலைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்துலேயே இருக்குது. நல்ல ஒரு வசதி வாய்ப்புகளோடு இருக்கிற காணி. முக்கியமாக இது வந்து ஒரு உறுதி காணி ஒன்று. நீங்கள் வந்து உரிமையாளரோட கதைச்சு பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. இதே மாதிரி உங்கள்கிட்டையும் காணி வீடு வீடுகள் இருந்ததுன்னு சொன்னால் விற்பனை செய்யணும்னா என்னுடைய விளம்பர சேவை என்று என்னுடைய நம்பரை தரேன். எனக்கு வந்து அழைப்பை ஏற்படுத்துங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.